அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில பசங்களுக்கு இறால பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே பொடிசா கட் பண்ணிட்டு மிட்டா சால்னா மாதிரி செஞ்சு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கும் கொஞ்சம் காலையில சமைச்சிட்டேன்னா ஈஸியாவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையனுக்கு ஷர்ட் அயன் பண்ணி கொடுத்தா அவனும் போட்டுட்டு காலேஜ்க்கு போயிடுவான். இவரும் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாங்க. நான் வீடு ஷிஃப்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு எல்லா பொருளும் எடுத்து பேக் பண்ணணும். அதுக்காக காலையில சமையல் முடிச்சிட்டேன்னா மத்த வேலைகள் பார்க்கலாம். ட்ரெஸ் வெசல்ஸ் எல்லாமே பேக் பண்ணணும். பசங்க ஸ்கூல்ல இருந்து வர வரைக்கும் பாதி பொருள் பேக் பண்ணிட்டேன். யாரும் வீட்ல இல்லைன்னா தனியா பொறுமையா வேலை செய்யலாம். இவர் பசங்க யாராவது இருந்தா எனக்கு வேலையே ஆகாது. அதே சமயம் யாரும் இல்லைன்னா தனியா வேலையும் செஞ்சு முடிச்சிருவேன். பாதி வேலை பேக் பண்றது முடிச்சிட்டேன். ஈவினிங் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அட்டன் பண்ணோம். பசங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்க வீட்டு மேல ரெண்ட்டுக்கு இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு தான் கல்யாணம். கல்யாணத்துக்கு போய் இடியாப்பம், பரோட்டா, சிக்கன் பிரியாணி எல்லாமே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் வீடு எங்க ஷிஃப்ட் பண்ணேன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.